ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து கோ அதிகமாக இருக்குதுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி நானூறு, நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா, ஆயிரத்தி அறநூறுவா அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம், பதினாறாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அடுத்து வாங்க நம்ம வந்து இந்த சேனலில் இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்க தான் பார்க்கலாம்.
கேரட்டோட வீடியோவில்.
ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஒம்பது, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி நானூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி எழுபதாயிரத்தி தொள்ளாயிரம், பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோடுது. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பதினெட்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நானூறு, ஐம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி இரநூறு, நானூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம், ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், ஐயாயிரரூவா வந்து அதிகமாகிருக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோடு பதினெட்டு கேரட்டோடது. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம். ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பது. வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.